Kaliyakkavilai அருகே புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பிசியோதெரபிஸ்ட் குத்தி கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே கூட்டப்புளி பகுதியைச் சேர்ந்தவர் சுனில், வயது நாற்பத்தைந்து, பிசியோதெரபிஸ்ட். இவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இவருடைய தாய் தந்தையர் ஏற்கனவே இறந்துவிட்டனர். இவருக்கு சகோதரி ஒருவர் உண்டு. அவர் ஏற்கனவே திருமணமாகி கணவர் வீட்டில் வசித்து வருகிறார். இவர் வீடுகளுக்கு சென்று நோயாளிகளுக்கு பிசியோ சிகிச்சை அளித்து வந்தார். இவர் இந்நிலையில் இன்று மாலை களியக்காவிளையை அடுத்த கோழிவிளை அரசு மதுபான கடையில் உள்ள பாரில் நண்பர் ஒருவருடன் மதுபான கடைக்கு புத்தாண்டு கொண்டாடச் சென்றுள்ளார். அப்போது புத்தாண்டை முன்னிட்டு மதுபான கடை மற்றும் மதுபான பார் ஆகியவை நிறைந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்துள்ளது. சுனில் நண்பருடன் மது அருந்திக் கொண்டிருந்துள்ளார். அப்போது பணியாளருக்கும் சுனிலுக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு கைகலப்பு ஏற்பட்டு மோதலாக மாறி உள்ளது. இதனால் ஆத்திரம் கொண்ட மதுபான பார் பணியாளர் சங்கரன் என்பவர் சுனிலை கத்தியால் வயிற்றில் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டார். தொடர்ந்து இது குறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய சுனிலை தேடி வருகின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது நடந்த இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.